வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கொழும்பில் போராட்டம். பௌத்தத்தை அவமதிப்பதாக கூறி திருமலை நீதிமன்றம் முன் ஆர்ப்பாட்டம், விரட்டியடித்த மக்கள். பொது இடங்களில் வெற்றிலை துப்பினால் சட்ட நடவடிக்கை. போதைக்கு எதிராக களுவாஞ்சிக்குடியில் அதிரடி நடவடிக்கை. சஜித்துடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் நாமலுடன் கூட்டணி, ரணில் தரப்பின் முடிவு. இந்திய மீனவர்களின் கல்லறி தாக்குதலில் காயமடைந்த யாழ் மீனவர்கள் கையாலாகாத மீன்பிடி அமைச்சர் வர்ணகுலசிங்கம் குற்றச்சாட்டு. வயலில் காவலில் இருந்த விவசாயியை தாக்கிய காட்டு யானை திருமலையில் பரிதாபமாக பறிபோன உயிர். வெலிகம பிரதேச சபைக்கு புதிய தவிசாளர் நியமனம். எகிரிய வேகத்தில் இறங்கிய தங்கம் 12,000 ரூபாவால் குறைந்தது. கடும் மின்னல் தாக்கம் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. திருகோணமலையில் வீதியில் கிடந்த முதியவரின் சடலம் தீவிரமாகும் விசாரணை.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காமையினால் இன்று முற்பகல் முதல் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினால் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட குழுவினருடன் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் ஆரம்பித்த உண்ணாவிரத போராட்டம் இன்று 8வது நாளாகவும் தொடர்கிறது. பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்குமாறு கோரி அவர்கள் அண்மையில் சத்தியாகிரகம் ஒன்றை ஆரம்பித்திருந்தனர். பின்னர் அது சாகும் வரை உண்ணாவிரத போராட்டமாக தீவிரப்படுத்தப்பட்டது. அவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு நாளை ஜனாதிபதியுடன் சந்திப்பு ஒன்று வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தமது பிரச்சினைக்கு தீர்வு வழங்க அதிகாரிகள் தவறியுள்ளமையினால் இன்று இவ்வாறானதொரு போராட்டத்தை முன்னெடுப்பதாக அந்த சங்கத்தின் விராஜ் மனரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரான பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர உள்ளிட்ட அக்கட்சியின் பிரதிநிதிகள் சிலர் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள உறுப்பினர்களை சந்திக்க சென்றிருந்தனர். இதனிடையே பத்திரமுள்ள இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சிற்கு முன்னால் கல்வியியல் பட்டதாரிகள் ஒன்றியத்தினாலும் ஆர்ப்பாட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அரச பல்கலைக்கழகங்களில் கல்வியியல் பட்டம் பெற்றவர்களை உடனடியாக ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு கோரியே இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கல்வித்துறையில் 43,000 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்ற போதிலும் அதனை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் வணக்கத்திற்குரிய பலாங்கொட கசப தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் மேலும் 5 சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் உள்ள விகாரையொன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையொன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் திகதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தை அண்மித்த பகுதியில் அரசாங்கத்திற்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு 3 பேர் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருகோணமலை பிரதான கடற்கரை சர்ச்சைக்குரிய கட்டுமானம் மற்றும் புத்தர் சிலை தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுஜன அரகலய குடிமக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பின் செயலாளர் சாணக்க பண்டார மற்றும் சிங்கள பௌத்த ஐக்கியம் அமைச்சின் செயலாளர் லங்கா தரங்க ஆகியோரே இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் பௌத்த சமயத்தை அவமரியாதைக்கு உட்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் உறவினர்கள் குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் என குறித்த நபர்களை அங்கிருந்து விரட்டி அடித்தனர். இதேவேளை சிறையில் உள்ள தங்கள் உறவினர்களை வெளியிலிருந்து வருகின்றவர்கள் வந்து பார்ப்பதனால் தங்களுக்கு அவர்களை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்காமல் போவதாகவும் உறவினர்கள் கருத்து வெளியிட்டிருந்தனர்.
மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட நகர பகுதிகளில் போதை பாவனைக்கு எதிராக தவிசாளரின் அதிரடியான செயல்பாடுகள் இன்று மேற்கொள்ளப்பட்டது.
களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் உள்ள பொதுச்சந்தை மற்றும் பிரதான வீதியில் உள்ள கடைகள் போன்றவற்றிலேயே வெற்றிலை சப்பி மெல்லுவது, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்றவற்றை தடுக்கும் வகையில் விழிப்பூட்டப்பட்டது. இன்று முதல் எவராயினும் இவ்வாறான போதை பாவனை செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்ற போது பொது சுகாதார பரிசோதனை ஊடாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. குறித்த செயல்பாட்டில் தவிசாளர் மே வினோராஜ், பொது சுகாதார பரிசோதகர், பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டு மேற்படி விழிப்பூட்டல் சுவரொட்டிகளை காட்சிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுடன் கூட்டணி அமைக்க ஐக்கிய தேசிய கட்சி எத்தனித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சமீபத்திய நாட்களில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் நாமல் ராஜபக்ஷ நடத்திய கலந்துரையாடல்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகி வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகள் இன்னும் வெற்றி பெறவில்லை என்று அக்கட்சியின் செயல்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களின் போதும் இதேபோன்ற திட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையின் அலட்சிய அணுகுமுறையால் அவை தோல்வியடைந்தன. தற்போதைய சூழ்நிலையில் ஒன்றுபடாவிட்டால் தேர்தல் வெற்றிகள் கடினமாக இருக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி தொகுதி அமைப்பாளர்கள் தங்கள் தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு முன்மொழிவை சமர்ப்பித்திருந்தாலும் அதற்கு இன்னும் சரியான பதில் கிடைக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரு கட்சியாக அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக தனித்தனியாக கையாள்வதற்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையின் முயற்சி கூட்டணியை உருவாக்குவதற்கு ஒரு தடையாக இருப்பதாக கட்சி உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
யாழ் நயினாதீவு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் ரோலர் படகுகள் அத்துமீறி மீன்பிடித்து வருவதுடன் நயினாதீவு மீனவர்கள் மீது கல்லறி தாக்குதல் நடத்தியதில் மீனவர்கள் காயமடைந்துள்ளதாக வடமராட்சி வடக்கு மீனவ சங்கத்தின் சமாசங்களின் உப தலைவர் நா. வர்ணகுலசிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ரெண்டு பகுதி மீனவரை முட்டை விட்டு ரெண்டு அரசாங்கம் பவனி பார்த்து கொண்டிருக்கு. இந்த இரண்டு நாள் அப்போ போன முறை சொல்லியிருக்க சொன்னாங்க கடல்ல வந்து பிரச்சனை வரலாம்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு இந்திய இழுவப்படகார எங்கட மக்கள் வந்து ஏன் இதுக்கு மாறிங்கிறது தான் கேட்டது. அதில் வீடியோவில் அந்த படம் எடுத்து இந்தியன் துணை தூதரகத்துக்கு தாங்கள் இதை அனுப்புகிறோம் என்று சொல்லி அதே மகன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த கல்லறிஞ்சு காயப்படுத்தி இன்றைக்கு ஒரு மகன் சரியான கவலை கிடத்துல இருக்கிறார், 4 பேர் படு காயத்தோட இருக்கிற, வேறு யாருக்கும் சின்ன சின்ன காயம். அப்ப இப்படியாக வந்து அரக்குத்தனமான வேலையை செய்யவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன மோடி கடிதம் எழுதுறார், உன்ன தமிழ்நாட்டில் இருக்கிற உண்டை இதை உன்னால நடைமுறைப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியல, பிறகு நீ மோடியை கடிதம் எழுதுற, மோடியை கடிதம் எழுத என்ன செய்யறது? இது தமிழ்நாட்டு பிரச்சனை. தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சரால் தீர்க்க முடியல, கட்டுப்படுத்த முடியலன்னு பிறகு நீ முதலமைச்சராக இருக்கிற, நீ விட்டுட்டு போக முடியாது. இன்றைக்கு அங்கே இருந்து வந்து இன்றைக்கு எங்களோட மக்களை போல நொந்து நூலாகி போய் தான் தொலைச்சு இருக்கிறார். உண்மையா ஆனா தொழில் இல்லை எங்களோட மக்கள்கிட்ட. நீங்கள் தினம் தினம் வந்து இப்படி அழிச்சழிச்சு கேவலமான முறை செய்றீர்கள். இப்ப போற அந்த காத்து புயல்களை வந்து காரைக்கால் நாகப்பட்டினத்து படங்கள் வந்து இந்த கட்டக்காடு சுண்டிக்குளம் இந்த பக்கத்துல உங்களுக்கு ஏற்கனவே படங்கள் எடுத்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறோம் நாங்கள். அப்படி கேவலமான வேலையை செய்து கொடுக்குறீங்க. அப்ப நீங்கள் அரக்கத்தனமான வேலையை செய்றீங்களா, அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கு. எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் இருக்கிறார், கையால் ஆகாத கடத்தொழில் அமைச்சர். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
உண்மையா இதுக்கு உடனடியாக இது உண்மையா நாங்கள் இந்த எங்களது கடத்தொழில் மக்கள் சார்பில் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். திருப்பியும் கடல்ல பெரிய ஒரு போர்கள் ரெண்டு பகுதி மீனவருக்கும் போர்கள் சண்டையை துவங்கி உயிர்ச்சேதங்கள் வரக்குதல் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். எங்களது உண்மையாக எங்களது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனாலும் சரி, கடத்தொழில் அமைச்சர் கையால் ஆகாத கடத்தொழில் அமைச்சர் என்றாலும் சரி, அல்லது இந்திய அரசாங்கம், இந்தியா மீன்வளத்துறை அமைச்சர், இந்தியா அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மு க என்ன ஓடுதோ எங்களுக்கு தெரியாது. முதல் இந்த பிரச்சனை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
திருகோணமலை கந்தளாய் அக்போபுர பகுதியில் நேற்றிரவு காட்டு யானை தாக்குதலில் விவசாயி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
அக்போபுர ஜுனிட் 19 பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 43 வயதுடைய டிடி சிறிசேன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை சீனிபுர 15வது வலயத்தில் அமைந்துள்ள தனது நெல் வயலை காட்டு ஜானிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக அவர் காவலுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இரவு 9:10 மணியளவில் அவர் வயலில் காவலில் இருந்தபோது அங்கு வந்த காட்டு ஜானை அவரை தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தற்போது அவரது உடல் கந்தளாய் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக இப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் விவசாய நிலங்களுக்கு செல்லவும் இயல்பான வாழ்க்கையை தொடரவும் பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அக்போபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வெலிகம பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி சிந்தக்க ஹேவா பதிரன தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இன்று நடைபெற்ற வாக்கெடுப்பின் போதே அவர் குறித்த பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவாகியுள்ளார். வாக்கெடுப்பில் அவருக்கு ஆதரவாக 22 வாக்குகளும் எதிராக 21 வாக்குகளும் கிடைத்துள்ளன. இதன்படி ஒரு மேலதிக வாக்கினால் வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய லசந்த விக்ரமசேகர கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி பிரதேச சபையிலுள்ள அவரது உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அப்பதவி வெற்றிடமாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலக சந்தையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை எகிறிக்கொண்டு சென்ற நிலையில் தற்போது குறைந்து வருகிறது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் சுமார் 200 அமெரிக்க டாலரால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 4889 அமெரிக்க டாலராக காணப்பட்டது. எனினும் இன்றைய தினம் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 4687 டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அதற்கு நிகராக இலங்கையிலும் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்து வருகின்றது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி ஒரு பவுன் தங்கத்தின் விலை 12,000 ரூபாவாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய இன்று 22 கேரட் ஒரு பவுன் தங்கம் 3,38,600 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,68,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது.
மேல் மற்றும் சப்ரகமுவ ஆகிய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த எச்சரிக்கையானது இன்று பிற்பகல் 11 மணி முதல் அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது.
அமெரிக்க நிதி ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட காலதாமதம் மத்திய அரசாங்கத்தின் பகுதியளவு பணி நிறுத்தத்திற்கு வழிவகுத்ததால் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வழக்கமான புதுப்பிப்புகளை தற்காலிகமாக கட்டுப்படுத்துவதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
முழு செயற்பாடுகள் மீண்டும் தொடங்கும் வரை அவசர பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தகவல்களை மட்டுமே பகிர்ந்து கொள்வதாக தூதரகம் தனது ஃபேஸ்புக் பதிவொன்றில் தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் வழக்கமான புதுப்பிப்புகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கும். நிதி பற்றாக்குறை இருந்த போதிலும் அமெரிக்காவிலும் இலங்கை உட்பட வெளிநாடுகளிலும் உள்ள அமெரிக்க தூதரகங்களில் திட்டமிடப்பட்ட கடவுச்சீட்டு மற்றும் விசா சேவைகள் நிலைமை தொடரும் என்று தூதரகம் தெளிவுபடுத்தியுள்ளது. தூதரக சேவைகள் மற்றும் செயல்பாட்டு நிலை குறித்த அண்மைய தகவல்களுக்கு travel.state.gov என்ற இணையதளத்தை பார்வையிடுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
களுத்துறை விசேட அதிரடிப்படை முகாமில் துப்பாக்கி வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த முகாமின் பயிற்சி பிரிவில் கடமையாற்றும் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியில் அமைந்துள்ள பாதசாரி கடவையில் நபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இன்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதியில் கிடந்த நபரை பார்த்த பொதுமக்கள் இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து திருகோணமலை போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். உயிரிழந்தவர் திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியைச் சேர்ந்த 73 வயதுடைய ஜோன் ஞானசேகரம் என உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் பாலையூற்று பகுதியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்று திரும்பி வருகையிலேயே உயிரிழந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை உயிரிழப்பிற்கான காரணம் தெரியவரவில்லை. குறித்த நபர் விபத்தில் உயிரிழந்துள்ளாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தலைமை போலீஸ் நிலைய போலீசார் மேலதிக விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
தனக்கு வயதாகியும் மரணம் வரவில்லை என்ற விரக்தியில் முதியவர் ஒருவர் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
நல்லூர் ஆடியபாதம் வீதியைச் சேர்ந்த 96 வயதுடைய கணபதி பிள்ளை ராசலிங்கம் என்பவரை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் எந்தவிதமான நோய்களுமின்றி ஆரோக்கியமானதாக இருந்துள்ளார். தனக்கு இவ்வளவு வயதாகியும் ஏன் மரணம் வரவில்லை என்ற மனவிரக்தியில் இருந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்றைய தினம் அவரை காணவில்லை என தேடிய போது அவரது சடலம் கிணற்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
மன்னார் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் ஆமை இறைச்சி மற்றும் முட்டைகளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
கடந்த 31ஆம் திகதி இலங்கை கடற்படை நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் 17 கிலோகிராம் ஆமை இறைச்சி, 39 ஆமை மூட்டைகள் மற்றும் ஒரு டிங்கி படகு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் நச்சிக்குடா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இவர்கள் 26 முதல் 32 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர்கள் ஆமை இறைச்சி, ஆமை மூட்டைகள் மற்றும் டிங்கி படகு ஆகியன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி வனவிலங்கு அலுவலகத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சுதுமலை தெற்கு ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் வன்னிவிளாங்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சண்முகம் ராசமணி அவர்கள் 31/1/2026 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் தென்மயிலை கட்டுமனை பிறப்பிடமாகவும் கொக்குவில் கிழக்கு மற்றும் சுவிட்சர்லாந்து பேர்ன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் ஜெர்மனி ஹனோவர் நகரை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவலிங்கம் சிவகுமார் அவர்கள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மட்டுவில் தெற்கு வேரற்கேணியை பிறப்பிடமாகவும் லண்டன் ஹெய்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பேரம்பலம் கணபதி பிள்ளை அவர்கள் 30/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் வீமன்காமத்தை பிறப்பிடமாகவும் கரந்தன் நீர்வேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பஞ்சலிங்கம் சர்வேஸ்வரி அவர்கள் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.